கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கிருபையினால் நன்மைகளை மேல் அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு புனிதமிகு மாதத்திலே நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். மற்ற காலகட்டங்களில் நாம் எந்த அளவிற்கு அல்லாஹுக்கு தொழுகை மற்றும் பிற அமல்களின் மூலமாக நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருப்போமோ, அதைவிட கூடுதலாக இந்த ஒரு மாதம் வந்துவிட்டால் நம்முடைய திருமறை Quran ஓடு உள்ள தொடர்பாக இருந்தாலும் சரி, மற்ற காலகட்டங்களில் ஃபர்லான தொழுகையில் அலட்சியம் காட்டக்கூடிய மக்கள் கூட இந்த ஒரு மாதம் வந்துவிட்டால் இரவு நேரம் தங்களுடைய கால்கள் வீங்கும் அளவிற்கு வலிக்கும் அளவிற்கு தொழுகையிலே ஈடுபாடு காட்டக்கூடியதாக இருந்தாலும் சரி, அதே போன்று தான தர்மங்களாக இருந்தாலும் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்வதாக இருந்தாலும் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் இந்த ஒரு மாதத்திலே மற்ற காலகட்டங்களை விட அதிகமாக போட்டி போட்டுக்கொண்டு நம்முடைய சமுதாயம் நன்மைகளுக்கு விரைந்து செல்வதை நாம் பார்க்கிறோம். எதற்காக வேண்டி இந்த அளவிற்கு நாம் முயற்சி செய்கிறோம் என்றால், அல்லாஹ்வுக்காக பசித்திருந்து தாகித்திருந்து நம்முடைய உணர்வுகளை எல்லாம் கட்டுப்படுத்தி கொண்டு எந்த நேரமும் இறை சிந்தனையோடு இந்த மாதத்தை கழிப்பதற்கு எதற்காக நாம் முயற்சி செய்கிறோம் என்றால், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த ரமலான் மாதத்திலே அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய நன்மைகள் இருக்கிறது, அதற்கு அல்லாஹ் வழங்கக்கூடிய பரிசுகள் இருக்கிறது. அந்த பரிசுகளை பற்றி அல்லாஹ் சொல்கிற பொழுது, இந்த ஒரு இபாதத்திற்கு எத்தனையோ வணக்கங்களை அல்லாஹுடைய தூதரவர்கள் கற்றுக் கொடுத்திருந்தாலும் இந்த ஒரு வணக்கத்திற்கு அல்லாஹுடைய தூதரவர்கள் சொல்கிறார்கள், இதற்கு அல்லாஹ் பிரத்யேகமாக கூலியை வழங்குகிறான் நோன்பாளிகளுக்கு. அதே போன்று சொர்க்கத்திற்கென்று பல வாசல்களை அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கிறான். நோன்பாளிகளாக இருக்கக்கூடியவர்கள் அல்லாஹ்வுக்காக பசித்திருந்து தாகித்திருந்து அவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்தவர்களுக்கு ரையான் எனும் ஒரு வாசல் பிரத்யேகமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வாசல் வழியாக வேறு எவரும் நுழைய மாட்டார்கள், நோன்பாளிகள் மட்டுமே உள்ளே நுழைவார்கள். மலக்குமார்கள் அவர்களுக்கு அழைப்பு கொடுப்பார்கள். மக்கள் எல்லாம் ஒன்று திரண்டிருக்கக்கூடிய அந்த நாளில் நோன்பாளிகளே விரைந்து இந்த வாசல் வழியாக வாருங்கள் என்று சொல்லி நமக்கு சொர்க்கத்திற்கு ரையான் எனும் வாசல் வழியாக அழைப்பு விடுக்கப்படும் என்கிற ஒரு பேராவலின் காரணமாக இது போன்ற இபாதத்துகளில் இந்த மாதத்திலே நாம் ஈடுபடுகிறோம். அல்லாஹுடைய தூதரவர்கள் இந்த மாதத்தின் சிறப்பை பற்றி சொல்கிற பொழுது, இந்த மாதத்திலே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சொர்க்கத்தினுடைய வாசல்களை திறந்து வைக்கிறான், நரகத்தினுடைய வாசல்களை இழுத்து சாத்தி விடுகிறான், அதே போன்று ஷைத்தானை விலங்கிட செய்து விடுகிறான். அப்ப நாம் இந்த மாதத்திலே அதிகமாக நன்மை பெறுவதற்கு சொர்க்கத்தின் வாசலை அல்லாஹ் திறந்து வைக்கிறான் என்று சொன்னால், சொர்க்கத்திற்கு செல்வதற்கு இலகுவான சூழலையும் வழிகளையும் அதிகமான நன்மைகளை பெறக்கூடிய பாக்கியங்களையும் அல்லாஹ் இந்த மாதத்திலே வைத்திருக்கிறான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதையும் நாம் பார்க்கிறோம். அப்ப இந்த அல்லாஹுடைய தூதருடைய வாக்குறுதி நமக்கு மறுமையிலே இந்த நோன்பின் மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த நன்மைகள் தான் நம்ம இந்த மாதத்திலே சிரமம் தான், வியாபாரத்தை முடித்துவிட்டு வேக வேகமாக பள்ளிவாசலுக்கு சென்று பகலெல்லாம் பசித்திருந்து தாகித்திருந்து இறைவனுக்காக நின்று வணங்குவதிலே உடல் ரீதியாக சில சோர்வு ஏற்பட்டாலும் சோர்வெல்லாம் நமக்கு பெருசா தெரியல. அந்த மாசத்துல எவ்வளவு நேரம் நின்று வணங்குவதும் எவ்வளவு நேரம் சஜிதா செய்வதும் நமக்கு இன்னும் தொழுகை நீட்டப்படாதா, இன்னும் சஜிதா நமக்கு நீட்டப்படாதா என்கிற எண்ணத்தோட தான் இந்த மாசத்துல நாம் அமல்களில் ஈடுபடுவதையும் நாம் பார்க்கிறோம். அப்ப இந்த அளவிற்கு நாம் ஈடுபடுவதற்கு மறுமையில் இதன் மூலமாக என்ன நன்மையை அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்பதை நமக்கு சொல்லித்தரப்பட்ட காரணத்தினால் அதை அடைவதற்காக இந்த அளவிற்கு நாம் முயற்சிகளில் ஈடுபடுகிறோம். இந்த வணக்கங்கள் நாம் செய்யக்கூடிய தொழுகையாக இருந்தாலும் சரி, திருமறை Quran ஓடு உள்ள தொடர்பாக இருந்தாலும் சரி, ஏனைய தான தர்மம் இபாதத்துகளாக இருந்தாலும் சரி, அத்தனை அம்சங்களுமே அல்லாஹுவை பெருமைப்படுத்தக்கூடிய ஒரு அம்சமாக அமைந்திருப்பதை நாம் பார்க்க முடியும். எந்த காரியமாக இருந்தாலும், இந்த மாசத்துல செய்யக்கூடிய எந்த ஒரு நல்ல அமல்களாக இருந்தாலும், நாம் எதை அதிகப்படுத்தி செய்தாலும் எதை நீட்டி செய்தாலும் அத்தனையும் எதை அடிப்படையாக கொண்டு இருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹுவை பெருமைப்படுத்துவது, அல்லாஹுடைய திருநாமத்தை இந்த மாதத்திலே மற்ற காலகட்டங்களை விட மேம்படுத்தி காட்டுவது என்பதை நாம் வெளிப்படுத்தக்கூடியவர்களாகவும் இருக்கிறோம். அல்லாஹும் இதை ஒரு காரணமாகவும் சொல்லி காட்டுறான். அல்லாஹுவை பெருமைப்படுத்தக்கூடிய விஷயம் இருக்கே, இந்த மாதத்திலே அல்லாஹ் திருமறை Quran உக்காக இந்த மாதத்தை அல்லாஹ் சங்கைப்படுத்தி இருக்கிறான். இந்த மாதத்தில் நாம் நோக்கக்கூடிய நோன்பினுடைய முக்கியமான காரணத்தை அல்லாஹ் சொல்லக்கூடிய நேரத்திலே அல்லாஹுவை பெருமைப்படுத்துவதற்காக, அவனுடைய மகத்துவத்தை இந்த உலக மக்களுக்கு எடுத்து காட்டுவதற்காக இந்த இபாதத்தை நீங்கள் செய்கிறீர்கள் என்று திருமறை Quran இலும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதோடு மட்டும் அல்லாஹ் விட்டுவிடவில்லை, அந்த பெருமைப்படுத்துதல் எதன் காரணமாக என்பதையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நோன்பு நோக்கக்கூடிய மக்கள் இந்த மாதத்திலே நாம் செய்யக்கூடிய வணக்கங்கள் நமக்கு மறுமையிலே முழுமையான நன்மையை பெற்று தர வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்களாக இருந்தால் அந்த ஆசைக்கு அல்லாஹ் சொல்லுகிறான், எப்பொழுது முழு பலன் தரும் தெரியுமா? இந்த நோன்பின் மூலமாக உங்களுக்கு முழுமையான நன்மை, என்னென்ன வாக்குறுதிகள் உங்களுக்கு தரப்பட்டதோ, இரண்டு மகிழ்ச்சியை பெறுகிறார்கள் நோன்பாளிகள். ஒன்று, நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் பசித்திருந்து தாகித்திருந்து இறைவனுடைய கட்டளைக்குரிய நேரம் முடிந்த பிறகு அந்த உணவை உட்கொள்ளக்கூடிய நேரத்தில் நோன்பாளி மகிழ்ச்சி அடைகிறார்கள். மற்றொன்று, நாளை மறுமையில் இதன் காரணமாக அல்லாஹ்வை அவர்கள் காண்பார்கள், சொர்க்கத்திற்கு செல்வார்கள், சொர்க்கத்திலே அல்லாஹ்வை காணக்கூடிய நேரத்திலே இரண்டாவது மகிழ்ச்சியை பெறுவார்கள் என்று இத்தனை வாக்குறுதிகள் நோன்பாளிகளுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. இத்தனையும் எப்பொழுது கிடைக்கும் என்று சொன்னால் அல்லாஹ்வை பெருமைப்படுத்த வேண்டும். எந்த அம்சத்தை கொண்டு பெருமைப்படுத்த வேண்டும் என்பதை அல்லாஹ் திருமறை Quran ல ஒரு வசனத்துல சொல்லி காட்டுறான். எப்படி சொல்றான்னா, ஷஹரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் Quran, இந்த Quran ஐ நாம் ரமலான் மாதத்திலே இறக்கினோம். ஹுதல் லின்னாஸ், அது மக்களுக்கு நேர்வழி காட்டுகிறது. வ பையினாத்தி மினல் ஹுதா, நேர்வழியை தெளிவாக எடுத்து கூறுகிறது.
இந்த மாதத்தை அடையக்கூடிய மக்கள் வல் ஃபுர்கான், பொய்யை விட்டும் உண்மையை பிரித்து காட்டக்கூடியதாக இருக்கிறது. உங்களில் அம்மாதத்தை அடையக்கூடியவர் அம்மாதத்தில் நோன்பு நோற்கட்டும். இது ஒரு சட்டம். அடுத்ததாக அல்லாஹ் சொல்றான் சூரத்துல் பக்ராவுடைய 185ல அந்த வசனத்தில் அல்லாஹ் ஒவ்வொரு சட்டமாக சொல்றான். அடுத்ததாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இந்த நோன்பு காலகட்டங்களில் யாரேனும் நோயாளிகளாவோ பயணத்திலோ இருந்தால் அவர்களுக்கு வேறு நாட்களில் நோன்பு நோக்கக்கூடிய சலுகையும் கொடுக்கப்பட்டுள்ளது. இன்னொரு சட்டத்தை அல்லாஹ் சொல்றான். வீடு பெற்று போச்சு, கர்ப்பிணி பெண்களாக இருக்கிறாங்க, அல்லது பாலூட்டும் அன்னையராக இருக்கிறாங்க, பயணம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இப்படிப்பட்டவர்களுக்கு அல்லாஹ் அந்த வசனத்திலே சட்டத்தை சொல்லக்கூடிய நேரத்தில் நோயாளிகளுக்கும் பயணத்தில் உள்ளவர்களுக்கும் வேறு நாட்களில் நோக்கக்கூடிய சலுகை கொடுக்கப்பட்டுள்ளது. இது அடுத்த சட்டம் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், இந்த வேறு நாட்களில் நோக்கக்கூடிய ஒரு சட்டத்தை எதற்காக நாம் உங்களுக்கு கொடுத்திருக்கிறோம் என்று சொன்னால், வலைத்து கப்பிருல்லாஹ அலா மா ஹதாக்கும், அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காட்டியதற்காக, அல்லாஹ் உங்களை இந்த மார்க்கத்திலே நேரான பாதையிலே நடக்க செய்தானே. இந்த பூமியிலே எத்தனையோ மனித சமுதாய மக்களை அல்லாஹ் படைத்திருந்தும் கூட அல்லாஹ்வுடைய தூய மார்க்கத்தை ஏற்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மளை ஆக்கியிருக்கிறான். அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களாக, அவனை நம்பக்கூடியவர்களாக, அவன் சொல்லக்கூடிய சொர்க்கத்திற்கு ஆசைப்பட்டு இந்த உலகிலே கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய மக்களாக நம்மை ஆக்கியிருக்கிறான். இந்த நேர்வழியை அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியதற்காக, அல்லாஹ்வை நீங்கள் பெருமைப்படுத்துவதற்காக, அதே போன்று விடுபட்ட நாட்களை நீங்கள் பரிபூர்ணப்படுத்தி எண்ணிக்கையை முழுமைப்படுத்துவதற்காக, வல அல்லக்கும் தஷ்குரூன், நீங்கள் நன்றி செலுத்துவதற்காகவும் விடுபட்ட நாட்களில் நீங்கள் நோன்பு நோக்கக்கூடிய ஒரு சட்டம் கொடுக்கப்பட்டுள்ளீர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப நமக்கு ரமலான் மாதத்திலே சில நாட்களில் நோன்பு நோக்க முடியாத நிலைமை ஏற்பட்டால் அந்த நோன்பை நீங்கள் முழுமைப்படுத்துங்கள். எதுக்காக முழுமைப்படுத்த வேண்டும் என்றால் மூன்று காரணங்கள். ஒன்று, நாட்களை நீங்கள் விட்ட நோன்பை நீங்கள் பூர்த்தி செய்து அந்த ரமலானுடைய மாதத்தின் நாட்களை நீங்கள் பரிபூர்ணப்படுத்துவதற்காகவும், இரண்டாவதாக அல்லாஹ் சொல்வது, அல்லாஹ் உங்களை நேர்வழியிலே நடத்தியதற்காக, நேர்வழியிலே உங்களை பயணிக்க செய்ததற்காக, அவனை நீங்கள் பெருமைப்படுத்துவதற்காகவும் நன்றி செலுத்துவதற்காகவும் விடுபட்ட நாட்களில் நோன்பு நோக்கக்கூடிய ஒரு சலுகையை அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியிருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இதான் ஒட்டுமொத்த இந்த மனித படைப்பாக நாம் படைக்கப்பட்டு நாம் அல்லாஹ்வுக்கு செய்கின்ற எந்த ஒரு இபாதத்தாக இருந்தாலும் இதுதான் அதனுடைய அடிப்படை அம்சமாக இருக்கு. நமக்கு அல்லாஹ் நேர்வழியை கொடுத்ததற்காக அல்லாஹ்வை பெருமைப்படுத்துதல், எந்த இபாதத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி அதுதான் அதனுடைய சாராம்சம். அவனுடைய திருநாமத்தை ஓங்கச் செய்வது, அவனை பெருமைப்படுத்துவது, இது மட்டும்தான் நமக்கு நம்முடைய மனசுல இருக்கணும். அந்த பெருமைப்படுத்துதல் எதன் காரணமாக என்று சொன்னால் அல்லாஹ் எங்களை நேர்வழியிலே நடக்க செய்ததற்காக என்கிற எண்ணமும் நமக்கு ஏற்பட வேண்டும். இப்ப எல்லோரும் பசித்திருந்து தாகித்திருக்கிறாங்க. இந்த சமுதாயத்தில் எந்த ஜமாத்தில் உள்ளவராக இருந்தாலும் எந்த கொள்கையில் உள்ளவராக இருந்தாலும் எல்லோரும் இந்த நோன்பு மாதத்திலே இந்த மாசத்துல செய்யக்கூடிய அந்த வணக்கங்களிலே போட்டி போட்டு ஈடுபடுவதை பார்க்கிறோம். எல்லோரும் அதற்கு தான் ஆசைப்படுறாங்க. நோன்பின் மூலமாக கிடைக்கக்கூடிய மறுமை வெற்றியும் மறுமை நன்மையின் மீதும் ஆசை வைத்தவர்களாகத்தானே எல்லோரும் ஈடுபடுகிறார்கள்.
எல்லா நோன்பாளிகளுக்கும் எல்லா பசித்திருந்து தாகித்திருந்தவர்களுக்கும் இந்த நன்மை அல்லாஹ் கொடுத்துருவானா? எல்லோரும் ரையான் வாசல் வழியாக உள்ள போயிருவாங்களா? எல்லோருக்கும் நாளை மறுமையில இரண்டு மகிழ்ச்சி என்று சொன்னார்களே, அத்தனை நோன்பாளிகளுக்கும் அது கிடைத்து விடுமா? அப்படி கிடைக்காது, எல்லோருக்கும் கிடைக்காது. அல்லாஹ் திருமறை Quran இலே சொல்லி காட்டுகிறான். எப்படி சொல்லி காட்டுறான்? இந்த நேர்வழி கொடுத்ததற்காக யார் பெருமைப்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு தான் அல்லாஹ் இந்த நோன்பின் மூலமாக பாக்கியத்தை கொடுப்பான். இன்னைக்கு நாம பார்க்கிறோம், நோன்பு நோற்கக்கூடிய இந்த சமுதாயத்துல பெரும்பான்மை மக்களை பார்க்கிறோம். அல்லாஹுக்கு நன்றி கெட்ட மக்களாகத்தான் இருக்கிறார்கள். அல்லாஹுடைய நேர்வழியை விட்டும் விலகியவர்களாக இருந்து தான் இந்த பசித்திருந்து தாகித்திருந்து இந்த இபாதத்தை செய்கிறார்கள். கண்ணுக்கு முன்னாடி பார்க்கிறோமா இல்லையா? 2 மாதத்திற்கு முன்பு ரபியுல் அவல் மாதத்திலே மௌலிது ஓதியவர்கள், ரபியுல் ஆஹிர் மாதத்திலே மௌலிதை ஓதியவர்கள் இந்த மாசத்திலே பசித்திருந்து தாகித்திருந்து இபாதத்தை செய்கிறார்கள். மற்ற காலகட்டங்களிலே தர்காவுக்கு செல்வதும் அல்லாஹுக்கு இணை கற்பிக்கக்கூடிய காரியங்களை செய்வதும், Islam த்தின் பெயரால் எத்தனை இணை கற்பிக்கக்கூடிய காரியங்களை இந்த சமுதாயம் செய்து வருகிறது, எத்தனை பிரச்சாரங்கள் இதற்கு எதிரான ஏகத்துவ பிரச்சாரங்கள் இன்னைக்கு சமுதாயத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது பகிரங்க ஷிர்கு. இன்ன ஷிர்கல் அலுமுன் அலீம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இணை கற்பிக்கப்படுவது மகத்தான பாவம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் என்று திருமறை Quran உடைய வசனங்களை கொண்டு இந்த இணை வைப்பை விட்டு வெளியே வாருங்கள், வெளியே வராவிட்டால் அதன் மூலமாக நீங்கள் செய்யக்கூடிய எந்த நல்லமல்களுக்கும் அல்லாஹ் பரிசளிக்க மாட்டான், எந்த ஒன்றுக்கும் நாளை மறுமையில சொர்க்கத்தை பெற முடியாது என்று திருக்குர்ஆனுடைய வசனங்களை மேற்கோள் காட்டி மக்களுக்கு மத்தியிலே பிரச்சாரம் செய்தாலும் அல்லாஹ் யாருக்கு அந்த ஹிதாயத்தை கொடுத்திருக்கிறானோ, நேர்வழியை கொடுத்திருக்கிறானோ அந்த மக்களை அல்லாஹ் இந்த வழியின் பக்கம் அனுப்பிவிடுகிறான். நோன்பு நோக்கக்கூடிய அத்தனை பேரும் அப்படித்தான் இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியுமா? நோன்பாளிகள் அத்தனை பேரும் அல்லாஹ் இப்படி வமா உம்மிரு இல்லா லியஅபுதுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன், வணக்கத்தை அல்லாஹ்வுக்கு கலப்பற்றதாக்கி வணங்க வேண்டும் என்று சொன்னானே, அப்படி கலப்படமற்ற வணக்கத்தை செய்து தான் இந்த இபாதத்தில் உட்கார்ந்திருக்காங்களா? இந்த ரமலான் மாத நோன்பை பிடிக்கிறார்களா? கிடையவே கிடையாது. ஒரு பக்கம் அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்தல், பகிரங்க ஷிர்கு, அல்லாஹ்வை வணங்குவதை போன்று அல்லாஹ்வுடைய அடியார்களை, இறந்து போனவர்களை, உயிரோடு உள்ளவர்களை சாஷ்டாங்கமாக சஜிதா செய்து அந்த இடத்துல வணக்கத்தையும் செலுத்திவிட்டு இந்த மாதத்திலே நோன்பையும் பிடித்துக் கொள்கிறார்கள். எதிர்பார்க்கிறார்கள் நம்மை அல்லாஹ் ரையான் எனும் வாசல் வழியாக அழைப்பான். இந்த ஷிர்கை செய்து கொண்டு, பகிரங்க இணை வைத்தல் காரியத்தை செய்து கொண்டு நமக்கு நாளை மறுமையிலே மகத்தான பரிசு கிடைக்கும் என்ற பேராவலோடு இருக்கிறார்கள். அல்லாஹ் கொடுப்பானா? இணை கற்பித்தலோடு செய்யக்கூடிய அமல்களுக்கு, இபாதத்துக்கு இந்த மார்க்கத்திலே ஏதேனும் மதிப்பை அல்லாஹ் வழங்குவானா? வணங்க மாட்டேன் என்று திருமறை Quran ல சொல்லி காட்டுறான். சின்ன வணக்கமாக இருந்தாலும் பெரிய இபாதத்தாக இருந்தாலும், ஒரு மாதம் பசித்திருந்து தாகித்திருந்து செய்யக்கூடிய வணக்கமாக இருந்தாலும், சின்னதொரு நல்லமலாக இருந்தாலும் சரி, நம்முடைய உள்ளத்துல என்ன எண்ணம் இருக்கணும்? இணை வைத்தல் இல்லாமல் அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த நேர்வழியிலே நின்று நான் என்னுடைய இபாதத்தை செய்கிறேனா? நேர்வழிக்குத்தானே இந்த அல்லாஹ்வை பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம், அந்த நேர்வழியில் சரியாக நான் நடக்கிறேனா என்கிற கவனத்தோடு வணக்கங்களை செய்தால்தான் சின்ன நன்மைக்கும் பெரிய நன்மைக்கும் மறுமையில பரிசு கிடைக்கும். இல்ல நாம் காலம் முழுக்க நன்மைகளை செய்தாலும் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான்.
திருமறை Quran ல சொல்லி காட்டுறான். சூரத்துல் அன்ஆம் என்கிற அத்தியாயத்தின் 88வது வசனத்தை எடுத்து பாருங்க. 6வது அத்தியாயம் 88வது வசனம். அல்லாஹ் அவருடைய நேர்வழியை சொல்லுகிறான். எந்த நேர்வழிக்காக நீங்கள் அல்லாஹ்வை பெருமைப்படுத்துவதற்கு நோன்பை நோக்க சொல்லுகிறானோ அந்த நேர்வழியை அல்லாஹ் சூரத்துல் அன்ஆமுடைய 88வது வசனத்துல சொல்றான். எப்படி சொல்றா? இதுவே அல்லாஹ்வின் நேர்வழி. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நமக்கு காட்டித் தரப்பட்ட ஒரே ஒரு நேர்வழி இருக்குல்ல, அந்த ஒரு நேர்வழியை அல்லாஹ் எடுத்து காட்டி, இதுவே அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிய நேர்வழி, இது அல்லாத வேறு எந்த வழிகளையும் நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளாதீர்கள். அல்லாஹ் தனது அடியார்களில் தான் நாடியோருக்கு அந்த நேர்வழியை அல்லாஹ் கொடுக்கிறான். நினைச்சவங்களுக்கு எல்லாம் கிடைக்காது, விரும்புறவங்க எல்லாம் அந்த நேரான மார்க்கத்தில் நடக்க முடியாது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட ஆசைப்பட்டார்கள். எப்படி ஆசைப்பட்டாங்க? ஒட்டுமொத்த மனித சமுதாயமும் நாம் பிரச்சாரம் செய்யக்கூடிய நேரத்தில் எல்லோரும் நேர்வழிக்கு வந்துவிட மாட்டார்களா என்று ஆசைப்பட்டார்கள். அல்லாஹ்வுக்கு அது கோபத்தை ஏற்படுத்துது. என்ன முகமதை இப்படி நீங்க ஆசைப்படுறீங்க? உலகத்தில் உள்ள அனைத்து மக்களையும் நேர்வழி பெற்ற மக்களாக ஆக்குவதற்கு நீங்கள் நிர்பந்திக்கிறீர்களா, நிர்பந்தப்படுத்துறீங்களா? இன்னொரு வசனத்தில் சொல்லும்போது, நபியே நீங்கள் விரும்பக்கூடியவர்களை எல்லாம் நேர்வழியில் செலுத்த முடியாது, நீங்க ஆசைதான் படலாம், எடுத்து தான் சொல்லலாம், ஆனா நேர்வழிக்குள்ள அவர்கள் வரமாட்டார்கள். ஏன்? அதை இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்றான். சூரத்துல் அன்ஆமுடைய 88 சொல்லக்கூடிய நேரத்துல நம்முடைய அடியார்களில் நாம் நாடியவர்களுக்கு அல்லாஹ் அந்த நேர்வழியை கொடுக்கிறான் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், அவர்கள் இணை கற்பித்து இருந்திருந்தால், ஷிர்கு வைக்கக்கூடியவர்களாக இருந்திருந்தால் அவர்களின் நல்லறங்கள் அழிந்து போயிருக்கும். ரமலான் என்பது நல்லறம் தானே? ரமலான் மாதத்திலே நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களும் நமக்கு நல்லறம் தானே? இணை கற்பிக்கக்கூடிய காரியத்தை இந்த சமுதாயம் செய்து கொண்ட நிலையிலேயே இந்த இபாதத்தை செய்துவிட்டு எங்களுக்கு ரையான் வாசலை கொடுங்க, நாளைக்கு அல்லாஹ்வை சந்திக்கிற பாக்கியத்தை கொடுங்க, இன்னும் இந்த ரமலான் மூலமாக, இந்த நோன்பின் மூலமாக அல்லாஹ் என்னென்ன நன்மைகளை சொல்லித் தருகிறானோ அதை நாளை மறுமையில எதிர்பார்த்தால் இந்த இணை கற்பித்தலோடு சேர்த்து அல்லாஹ் நமக்கு கொடுப்பானா? அழிந்து போகும் என்று சொல்றான். அமல்கள் இருக்கும், நல்லவைகள் இருக்கும், நிறைய செஞ்சிருப்போம், அது சாதாரண அமல்கள் கிடையாது. அத்தனையும் மூட்டை மூட்டையாக இருந்தாலும் அல்லாஹ் திருமறை Quran இலே சொல்லி காட்டுகிறான், அது அழிந்து போகும், நிலைத்து நிற்காது. எதோட இருந்தா நிற்கும். அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய வணக்கத்தை அவனுக்கு மட்டுமே உரித்தாக்கி அவனை தவிர எவரையும் வணங்க மாட்டோம், எவனையும் வணங்க மாட்டோம் என்று உறுதியோடு செய்யக்கூடிய நல்ல அமல்களுக்கு மட்டும்தான் பரிசு என்று அல்லாஹ் திருமறை Quran ல சொல்றான். அது அல்லாமல் செய்யக்கூடிய நல்ல அமல்கள் அழிந்து போகும் என்று சொல்றான். அப்ப இந்த மாத நோன்பிலே, இந்த மாதத்திலே நாம் செய்யக்கூடிய இபாதத்துகள் முழுமையாக நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த இணை வைத்தல் இல்லாமல் அல்லாஹ்விடத்தில் நன்மைகளை எதிர்பார்க்க வேண்டும். இணை வைத்தலோடு இந்த சமுதாயத்தில் பெரும்பான்மையான மக்கள், ஏதோ சொற்பமான ஒரு கூட்டம் என்று சொன்னாலும் பரவாயில்லை, பெரும்பான்மையான மக்கள் இந்த இஃப்தாரை முடித்துவிட்டு அடங்கி இருக்கக்கூடிய தர்கா வாசலில் மண்டியிடக்கூடிய மக்களை எல்லாம் நாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். வாசல்ல தர்கா, உள்ள பள்ளி வாசல், இஃப்தாரை முடிக்கிறாங்க, இங்க வந்து கட்டி அழுகிறாங்க. இந்த இபாதத்தை எப்படி பலன் தரும்? இந்த நோன்பு எப்படி பலன் தரும்? அல்லாஹ் சொல்றானே, இணை கற்பித்து விட்டால் உங்களுடைய நல்லறங்கள் அழிந்து போகும் என்று சொல்றானே. ரமலான் மாத நோன்பு மட்டும் எப்படி மிச்சமாக நம்மோடு வரும்?
இதை இணை கற்பிக்கக்கூடிய மக்கள் சிந்திப்பது கிடையாது. நாம் இந்த ஏகத்துவத்தை எடுத்துச் சொல்லும் பொழுது நம்மை எதிர்ப்பதை மையமாக கொண்டு செயல்படுகிறார்களே தவிர, எதை சொல்லுகிறோம், எந்த வசனத்தை மேற்கோள் காட்டுகிறோம், அது படைத்தவன் அருளிய வசனம் இல்லையா, அதை நாம் புறக்கணித்தோம் என்று சொன்னால் நாளை மறுமையில நாம் அல்லவா தண்டிக்கப்படுவோம். அந்த சிந்தனை அவர்களுக்கு இல்லை. இணை வைத்தலோடு சேர்ந்து இந்த இபாதத்தை செய்கிறார்கள். இணை வைத்தலோடு சேர்ந்து என்னை போன்ற உங்களை போன்ற மக்கள் செய்யக்கூடிய இணை வைப்பை மட்டும் அல்லாஹ் நல்லறங்களை அழித்திட மாட்டான். இணை வைத்தல் இருக்கு, என்ன மாதிரி உங்களை மாதிரி சாமானிய மக்களுக்கு மட்டும் அல்லாஹ் சொல்லல. அல்லாஹ்வுடைய இந்த இணை வைத்தல் என்கிற இந்த பாவத்தோடு செய்கிற எந்த நல்லமலாக இருந்தாலும் யார் செய்தாலும் அழிந்து விடும். யார் செய்தால் என்ன, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இணை வைத்தாலும் அழிந்துவிடும். திருமறை Quran ல அல்லாஹ் கடும் எச்சரிக்கையா சொல்றான். அல்லாஹ்வின் தூதரை அந்த மக்கத்து காஃபிர்கள் அவர்களையும் இணை வைக்குமாறு அவர்களை வந்து ஏவுறாங்க. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த சமூகத்தை சந்தித்தார்களோ தன்னுடைய வழிக்கே அல்லாஹ்வுடைய தூதரை கொண்டு வர பார்க்கிறாங்க. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுக்கிறாங்க. நீங்கள் வணங்கக்கூடிய கற்பனை கடவுளை நான் வணங்குவேனா, நீங்கள் வணங்கக்கூடிய இந்த கல்லையும் மண்ணையும் நான் வணங்குவேனா என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை பதில் சொல்ல வைத்துவிட்டு அஸ்-ஜுமர் என்கிற அத்தியாயத்தின் 65வது வசனம், 39வது அத்தியாயத்தின் 65வது வசனம், இந்த வசனத்துல அல்லாஹ்வுடைய தூதரை கொண்டு மக்களுக்கு பதிலளிக்க சொல்லிட்டான். நீங்க வணங்கக்கூடிய இந்த கற்பனை சிலைகளை நான் வணங்குவேனா, என்னை படைத்த எனக்கு சத்தியத்தை கொடுத்து அனுப்பிய அந்த ரப்புல் ஆலமீனை நான் வணங்குவேனா, இந்த கற்பனை சிலைகளை வணங்குவேனா என்று அல்லாஹ்வுடைய தூதரை கொண்டு பதிலையும் சொல்லிவிட்டு அடுத்த வசனத்துல அல்லாஹ் எச்சரிக்கை செய்யறான். இது இந்த உம்மத்துக்கு சொல்லக்கூடிய எச்சரிக்கை. ஷிர்கை பகிரங்கமாக செஞ்சிட்டு இருக்கீங்களா? தர்கா வழிபாடை நீங்கள் பெரிய நன்மை என்று நம்பி செஞ்சிட்டு இருக்கீங்களா? அல்லாஹ் சொல்லுகிறான், நபியே நீர் இணை கற்பித்திருந்தாலும் உம்முடைய நல்லறங்கள் அழிந்து நாசமாய் போயிருக்கும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட ஒரு இறை தூதர் என்கிற பட்டம். அல்லாஹ்வுடைய தூதருக்கு கிடைக்கிற மாதிரியான அந்தஸ்து மறுமையில் யாருக்கும் கிடைக்காது. அவர்கள் செய்த மாதிரி நல்ல அமல்களை எவரும் செய்ய முடியாது. எத்தனை பேர் போட்டி போட்டாலும் அல்லாஹ்வுடைய தூதரின் கால் தூசுக்கு நாம் பெற மாட்டோம். இபாதத்து விஷயத்துல, ஈமான் விஷயத்துல, எந்த விஷயத்தில் எடுத்துக்கொண்டாலும் அந்த இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அல்லாஹ் சொல்லக்கூடிய எச்சரிக்கை என்னன்னா, இந்த இணை வைப்பை செய்து கொண்டு ரமலான் மாத நோன்பின் நன்மையை எதிர்பார்க்கக்கூடிய அடியார்களுக்கு அல்லாஹ் எச்சரிக்கையா சொல்றான், நபியே நீங்கள் இணை கற்பித்திருந்தால் உங்களின் நல்லறங்கள் அழிந்து போகும் என்றால் அல்லாஹ்வுடைய தூதரின் நின்று வணங்கிய இபாதத்து, அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் ஓதிய திருமறை Quran வசனங்களினுடைய நன்மை, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரமலான் மாதத்திலே நின்று வணங்கினாங்களே, கால் வீங்கும் அளவுக்கு வணங்கினாங்களே, அத்தனை வணக்கங்களும் அழிந்து போகும் என்று அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் காப்பாற்றணும். அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் அப்படி செய்யல, செய்ய மாட்டார்கள், செய்தால் அழிந்து விடும் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்திருக்கக்கூடிய நேரத்தில் இணை கற்பித்தலோடு நாம் இந்த இபாதத்தை செய்து கொண்டு நாளை மறுமையிலே அல்லாஹ் நமக்கு நல்லறம் தர வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். கிடைக்குமா? இணை கற்பித்தலோடு இந்த சமுதாயம் செய்யக்கூடிய இந்த இபாதத்தாக இருக்கட்டும், வேற எந்த வணக்கமாக இருக்கட்டும், எப்படி அல்லாஹ் அதன் மூலமாக நன்மையை கொடுப்பான்? இதை இந்த சமுதாயம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பிரார்த்தனை, அல்லாஹ் கேட்கிறான், என்னை விட்டுட்டு யாரப்பா நீ பிரார்த்தனை செய்யற?
நீ உயிரோடு இருக்கக்கூடிய மக்களாக இருக்கட்டும், அல்ல இறந்து போனவர்களாக இருக்கட்டும், அங்க போய் நின்று பிரார்த்தனை செய்றீங்களே, உங்களுடைய தேவைகளை கேட்கிறீங்களே, எப்படி அவர்கள் தேவையை பூர்த்தி செய்வார்கள்? நீங்கள் சொல்வதை அவர்கள் செவிமடுப்பார்களா? காது கொடுத்து கேட்பார்களா? அல்ல காது கொடுத்து கேட்டாலும் எடுத்துக் கொடுக்கக்கூடிய அதிகாரம் அவர்களுக்கு இருக்கா? ஒன்றும் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட காலம் வாழ்ந்துவிட்டு இறந்து மண்ணோடு மண்ணாக மக்கி போனவர்களிடம் சென்று மகான் என்றும் பெரியார் என்றும் அவுலியா என்றும் அங்க போய் வணக்கத்தை செலுத்துறீங்களே, பிரார்த்தனை செய்கிறீங்களே, பிரார்த்தனை என்பது எனக்குள்ள இபாதத் இல்லையா? அந்த இபாதத்தை கொண்டு போயிட்டு வேற யாருக்கும் செய்துவிட்டு இந்த நன்மைகளை, ரமலான் மாத நோன்பின் நன்மைகளை செய்து கொண்டு எங்களுக்கு நன்மையை கொடுங்க என்று கேட்டால் அல்லாஹ் எப்படி வழங்குவான்? அல்லாஹ் அதற்கும் பதில் கொடுக்கிறான். நேர்வழிக்காகத்தான் பெருமைப்படுத்துகிறோம். வலி துக்கப்பிருல்லாஹ அலா மா ஹதாக்கும், அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி கொடுத்ததற்காக நீங்கள் பெருமைப்படுத்துவதற்கு தான் நோன்பு. அந்த நேர்வழி என்ன என்பதை அல்லாஹ் திருமறை Quran ல சொல்லும் பொழுது அவனை மட்டும் செய்யக்கூடிய பிரார்த்தனை தான் நேர்வழி. எந்த துன்பம் வந்தாலும், எந்த கஷ்டம் வந்தாலும், எவ்வளவு சந்தோஷம் வந்தாலும் பெருமைப்படுத்தக்கூடியவன் ஒரே ஒருவன் தான், அல்லாஹ் மட்டும்தான். அவனை தவிர அவனுடைய அடியார்களில் உயிரோடு வாழக்கூடிய மக்களாக இருக்கட்டும், இறை தூதர்களாக இருக்கட்டும், அங்க போய் நின்று பிரார்த்தனை செய்தோமேயானால் நல்லறங்கள் அழிந்து போய்விடும். அது நேர்வழி இல்லை என்று அல்லாஹ் சொல்றான். அது நேர்வழியே கிடையாது. திருமறை Quran ல சூரத்துல் பக்ரானுடைய 186வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், வா இதா சஅலக இபாதி அன்னி, நபியே என்னை பற்றி எனது அடியார்கள் உம்மிடம் கேட்டால். அல்லாஹ் அவனை வந்து இன்ட்ரோடியூஸ் பண்றான், தன்னை அறிமுகப்படுத்துறான். படைத்தவனுக்கு அற்பத்திலும் அற்பமாக அழிந்து போகக்கூடிய இந்த அடியார்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? கட்டளை போட்டு செய்யுங்கடா என்று செய்யக்கூடிய இடத்துல நாம இருக்கிறோம். ஆனா அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வா இதா சஅலக இபாதி அன்னி, என்னை பற்றி எனது அடியார்கள் உம்மிடம் கேட்டால் ஃப இன்னி கரீப், நான் அருகிலே இருக்கிறேன் என்று சொல்லுங்கள். இப்படி பக்கத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடியவர் எப்படி நாம் உதவி தேடுவோமோ அப்படி என்னிடத்துல உதவி தேடட்டும். நான் ரொம்ப பக்கத்துல இருக்கேன், ரொம்ப அருகாமையில இருக்கிறேன். உஜீபு தாவத் தாயி இதா தானி, பிரார்த்திப்பவன் என்னை பிரார்த்திக்கக்கூடிய நேரத்திலே அவனுடைய பிரார்த்தனைக்கு நான் பதில் அளிக்கிறேன். என்ன வேணாலும் என்கிட்ட கேட்கட்டும், கையை விரித்து அவனுக்கு செய்வதற்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன். என்னிடம் அவன் பிரார்த்தனை செய்யட்டும். பிரார்த்தனை என்பது எனக்கு மட்டும் செய்ய வேண்டிய இபாதத்து. அல்லாஹ்வுடைய தூதர் அப்படித்தான் நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள். உஜீபு தாவத் தாயி இதா தானி, பிரார்த்திப்பவன் என்னை பிரார்த்திக்கக்கூடிய நேரத்திலே அவனுடைய பிரார்த்தனைக்கு நான் பதில் அளிக்கிறேன். நான் தான் அவனுக்கு பதிலளிக்க முடியும், வேறு எவரும் பதிலளிக்க முடியாது. ஃபல்யஸ்தஜிபூலி, எனவே என்னையே அவன் பிரார்த்தனை செய்யட்டும். வல் யுமினு பி, எனவே என்னையே அவன் நம்பட்டும், வேறு யாரையும் நம்ப வேணாம். என்னிடத்திலே பிரார்த்தனை செய்யட்டும், வேற யாரையும் பிரார்த்தனை செய்ய வேணாம். இதனால் என்னாகுமா? லஅல்லஹும் யர்ஷதூன், இதனால் அவர்கள் நேர்வழி பெறுவார்கள் என்று சொல்றான்.
நேர்வழியை கொண்டு வந்து திருமறை Quran ல சூரத்துல் பக்ராவுடைய 186வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், அந்த நேர்வழி எந்த நேர்வழிக்காக இந்த ரமலான் மாத நோன்பை விட்டவர்கள் மீண்டும் வைக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொன்னானோ, அந்த நேர்வழி கொடுத்ததற்காகத்தான் பெருமைப்படுத்துகிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறானோ, அந்த நேர்வழி எங்க அல்லாஹ் வச்சிருக்கிறான்? அவனிடம் மட்டும் பிரார்த்தனை செய்யக்கூடிய அந்த இடத்துல வச்சிருக்கிறான். அந்த வசனத்தினுடைய வரிகளை பாருங்க. என்னை பத்தி கேட்டா இப்படி சொல்லுங்க முகமது, மற்ற யாரிடமும் கேட்க வேண்டாம், நான் தான் கொடுக்கக்கூடியவன், எதையும் கேட்கக்கூடியவன், என்னை என்று எவருக்கும் இந்த அதிகாரம் கொடுக்கப்படவில்லை. என்னை பிரார்த்திப்பது லஅல்லஹும் யர்ஷதூன், இதனால் அவர்கள் நேர்வழி பெறுவார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். பிரார்த்தனைகளை அல்லாஹ்வை விட்டுவிட்டு அவனுடைய அடியார்களில் இறந்து போய் மண்ணோடு மண்ணாக மக்கி போனவரிடம் பிரார்த்தனை செய்துவிட்டு நாங்கள் பசித்திருக்கிறோம், தாகித்திருக்கிறோம், எங்களுக்கு ரமலான் மாதத்துடைய நன்மை வேண்டும் என்று சொன்னால் எப்படி அல்லாஹ் அந்த நன்மையை கொடுப்பான்? யோசிக்கணுமா இல்லையா? இன்னைக்கு நம்முடைய சமுதாயத்தில் அல்லாஹ்வை விட்டுவிட்டு பிரசவ வலி என்று சொன்னால் யா முஹைதீன் என்று சொல்லக்கூடிய மக்கள் இந்த முஸ்லிம்கள் இருக்காங்களா இல்லையா? தங்களின் தேவைக்காக பள்ளிவாசலில் நின்று 2 ரக்காத்து தொழுது அல்லாஹ்விடத்தில் சஜிதாவில் முறையிடக்கூடியவர்களை விட எடுத்தேறி சென்று பல தர்காக்களுக்கு சென்று அங்கு அந்த மகானிடம் மண்டியிட்டு அங்கு பிரார்த்தனை செய்து அவரிடம் நாம் முறையிட்டோம் என்று சொன்னால் நம்முடைய பிரார்த்தனையை இவர் ஏற்பார், இவர் நமக்கு செய்து கொடுப்பார் என்று நம்புகிறோமே, இந்த நம்பிக்கையோடு நாம் செய்யக்கூடிய நல்லறங்கள் எப்படி நமக்கு பலனளிக்கும்? எப்படி இந்த மாதத்தினுடைய முழு நன்மைகளையும் நாளை மறுமையில் சந்திக்க முடியும்? அப்ப இந்த இணை கற்பிக்கக்கூடிய காரியத்தை செய்யக்கூடியவர்கள், அல்லாஹ்வை விட்டு விட்டு மற்றவரிடம் பிரார்த்தனை செய்யக்கூடியவர்கள் சிந்திக்கணும். நேர்வழி என்பது என்ன? இரண்டே இரண்டு அம்சத்தை கொண்டது. ஒன்று, அல்லாஹ்வை மட்டும் வணங்குவது, அவனுக்கு எதையும் இணை கற்பிக்க கூடாது மௌத்து வரைக்கும், அதுல உறுதியோடு நிக்கணும். இது நேர்வழியினுடைய முதல் அம்சம். இரண்டாவது, மார்க்கத்தின் பெயரால் நான் எந்த ஒரு காரியம் செய்வதாக இருந்தாலும் அல்லாஹும் தூதரும் சொன்னதை தவிர வேறு எதையும் செய்யக்கூடாது. சஹாபாக்களை பின்பற்றக்கூடாது, பெரியார்களை, முன்னோர்களை, ஊரை, ஊர் ஜமாத்தை எதற்கும் கட்டுப்படக்கூடாது. மார்க்கம் என்று சொல்லி கட்டுப்படுவதாக இருந்தால் Quran உக்கும் Hadhees உக்கும் மட்டும் கட்டுப்பட வேண்டும், இதை தவிர வேறு எதற்கும் கட்டுப்படக்கூடாது. இது நேர்வழி. இந்த நேர்வழி இருந்தால் தான் நாளை மறுமையில் அல்லாஹ் நமக்கு பரிசை கொடுப்பான். எந்த ஒரு அமலுக்கும், எந்த ஒரு நன்மைக்கும், எந்த ஒரு காரியத்திற்கும் மறுமையில் அதற்குரிய நன்மைகளை பெற முடியும். இந்த நேர்வழியும் விட்டுவிட்டு இன்னைக்கு மக்களுடைய நம்பிக்கை நடவடிக்கை எப்படி இருக்கு? எல்லோரும் Quran Hadhees ஐ பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கிறோமா? கிடையாது. ரமலான் மாத நோன்பை நோக்கிறார்கள், நோற்றுக்கொண்டு நாங்கள் Quran ஐ மட்டும் பின்பற்றுவோம். எப்படி நீங்கள் நேர்வழி பெற்ற மக்களாக இருக்க முடியும்? நாங்கள் Quran ஐ பின்பற்றுவோம், Hadhees ஐ பின்பற்றுவோம், இஜ்மா கியாஸை பின்பற்றுவோம், சஹாபாக்களை பின்பற்றுவோம். சஹாபாக்கள் தவறு செய்யக்கூடியவர்களா? அவங்க தப்பு செஞ்சிருப்பாங்களா? வஹி வருமா? அதான் கேள்வி. அல்லாஹ்விடம் இருந்து அவர்களுக்கு இறை சட்டம் வருமா? வராது. நம்மை விட கோடான கோடி மேலானவர்கள், மறுக்கவே முடியாது. அவர்கள் நாளை மறுமையில பெறக்கூடிய சுவர்ணத்தின் பாக்கியத்தை நம்மால எட்டி பிடிக்க முடியாது, மறுக்க முடியாது. மார்க்கம் என்று அவர்களை பின்பற்ற முடியுமா? அவர்களாக அல்லாஹ்வுடைய தூதர் இல்லாமல் சொந்த கருத்தாக சொன்னால் அது எப்படி Islam ஆக இருக்க முடியும்? இன்னைக்கு அந்த நம்பிக்கையிலும் நம்முடைய சமுதாயம் இருக்கிறாங்களே.
அவர்களும் இந்த ரமலான் மாசத்திலே பசித்திருந்து தாகித்திருந்து நன்மைகளை எதிர்பார்க்கிறாங்களே. அல்லாஹ் திருமறை Quran ல சொல்லி காட்டுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்ட மக்களே, அத்தீஉல்லாஹ வ அத்தீஉ ரசூல், அல்லாஹ்வுக்கும் இத்தூதருக்கும் கட்டுப்படுங்கள். லா துப்திலு அமாலக்கும், உங்களுடைய நல்ல அமல்களை நீங்கள் பாழாக்கி கொள்ளாதீர்கள். ரமலான் நன்மை பெரிய நன்மைதான், ஆனால் அது பாழாகி போய்விடும், அது நஷ்டமடைந்து விடும். எப்ப நஷ்டமடைந்துடும்? அத்தீஉல்லாஹ வ அத்தீஉ ரசூல், அல்லாஹ்வுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்பட வேண்டும் என்று நாம் சொல்லுகிறோமே, அதை தவிர வேறு எதுவும் மார்க்கம் இல்லை என்று சொல்லுகிறோமே, இந்த அடிப்படையை விட்டு விட்டு கொஞ்சம் பிசிறு தட்டினாலும், கொஞ்சம் தூதரை விட்டுட்டு நாங்கள் ஷாஃபியை இதில் பின்பற்றுகிறோம். இந்த இபாதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த ரமலான் மாசத்துல செய்யக்கூடிய நோன்பு என்கிற இபாதத்துல கூட ஷாஃபி இமாம் என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஹனஃபி இமாம் என்ன சொல்லியிருக்கிறாங்க? சுப்ஹானல்லாஹ், ஷாஃபிக்கும் ஹனஃபிக்கும் அல்லாஹ் வஹி இறக்குனானா? அல்லாஹ்வுடைய தூதருக்கு வஹி இறக்குனானா? அப்ப அல்லாஹ்வுடைய தூதரை விட்டு விட்டு மற்றவர்களை பின்பற்றி நாங்களும் இந்த இபாதத்தை செய்கிறோம், நாங்களும் ரமலானிலே வணக்கத்திலே ஈடுபடுகிறோம், பசித்திருக்கிறோம், தாகித்திருக்கிறோம், எந்த நன்மையும் கிடையாது. ஏன்? வலா தபுதிலு வலா துபுதிலு அமாலக்கும், உங்களுடைய நன்மைகளை நீங்கள் வீணாக்கி கொள்ளாதீர்கள். நன்மை இருக்கு, ஆனால் அது பாழாகி விடும் என்று அல்லாஹ் சொல்றான். எப்ப பாழாகும்? அத்தி உல்லாஹ் அத்தி ரசூல், அல்லாஹுக்கும் தூதருக்கும் கட்டுப்படுகிற விஷயத்தில் மாறு செய்தால் அது பாழாகி விடும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் செய்யக்கூடிய இந்த ரமலான் மாதத்தின் இபாதத்தாக இருந்தாலும், ஏனைய காலத்தில் நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு நல்லமலாக இருந்தாலும், நம்முடைய மரணத்திற்கு பிறகு அல்லாஹ் இதன் மூலமாக சொர்க்கத்தை வழங்க வேண்டும், சொர்க்கத்திலே உயர்ந்த படித்தரத்தை தர வேண்டும், ரையான் எனும் வாசல் வழியாக நாம் அழைக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் நமக்கு வழங்கிய நேர் வழியிலேயே நாம் நிலைத்திருக்க வேண்டும். பல வழிகளை நாம் தேர்வு செய்யக்கூடாது. பல வழிகள் உண்டு என்று அல்லாஹ் திருமறை Quran இலே சொல்லி காட்டுகிறான். எந்த வழிகளையும் தேர்வு செய்யாமல் அல்லாஹ்வை மட்டும் வணங்கி அவனுக்கு எந்த ஒன்றையும் இணை கற்பிக்காமல், தர்கா வழிபாடு, ஷேக்கு, முரீது, பீரு எந்த காரியத்திலும் ஈடுபடாமல் பரிசுத்தமாக அல்லாஹ்வை வணங்கக்கூடிய மக்களாக, அல்லாஹ்வையும் தூதரையும் மட்டும் பின்பற்றக்கூடிய மக்களாக நாம் நிற்போமே ஆனால் நேர்வழி பெற்ற மக்களாக இருப்போம். இந்த நிலைமை நம்முடைய நல்ல அமல்களை பாழாக்கி விடாமல் நம்மை பாதுகாக்கும். மறுமையிலே நாம் செய்திருக்கக்கூடிய சின்ன சின்ன நல்லறங்கள் கூட பெரும் பாக்கியத்தை நமக்கு பெற்று தந்துவிடும். ஆகவே இந்த நேர்வழியிலே நின்று நம்முடைய இபாதத்துகளில் சிறியதாக இருந்தாலும் சரி, பெரியதாக இருந்தாலும் சரி, இந்த மாதத்தில் செய்யக்கூடிய எந்த ஒரு நல்லறங்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த நேர்வழியில் நின்று இணை கற்பிக்காத நிலையிலே அத்தனை வணக்கங்களையும் செய்து மறுமை வெற்றி பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.